அனைத்து வகை பள்ளி தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஏஐஸ் அனைவருக்கும் வணக்கம். நமது பள்ளியின் UDISE plus போர்ட்டலில் வேறு பள்ளியிலிருந்து பணியிட மாறுதல் மற்றும் பதவி உயர்வு மூலம் வந்த ஆசிரியர்களை எவ்வாறு இம்போர்ட் செய்வது என்பது குறித்து விரிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதற்கு உங்களது மொபைல் ஆர் கம்ப்யூட்டரில் குரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு சர்ச் பாக்ஸில் UDISE plus அப்படின்னு ஸ்பேஸ் இல்லாமல் டைப் பண்ணிவிட்டு சர்ச் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃபர்ஸ்ட் லிங்க்கே udiseplus.gov.in அப்படின்னு வந்திருக்கும். அந்த லிங்க்லேயே கீழே டீச்சர் மாடியூல் அப்படின்னு ஒரு ஹெட்டிங் இருக்கும். அந்த ஹெட்டிங்கை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் கிளிக் பண்ணினதும் UDISE plus teacher module அப்படின்னு வந்துட்டு அதற்கு கீழே user name, password, captcha code type பண்ண சொல்லி கேட்கும். யூசர் நேம் அப்படிங்கிற இடத்துல உங்களது பள்ளியின் 11 டிஜிட் UDISE நம்பரும், பாஸ்வேர்டு அப்படிங்கிற இடத்துல UDISE plus போர்ட்டலுக்கு என்ன பாஸ்வேர்டு நீங்கள் கிரியேட் பண்ணி வச்சுருக்கீங்களோ அந்த பாஸ்வேர்டை டைப் பண்ணிவிட்டு கேப்சா அப்படிங்கிற இடத்துல கீழே கொடுத்துருக்கக்கூடிய கேரக்டர்ஸை தவறு இல்லாமல் டைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் டைப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் லாகின் அப்படிங்கிற ஆரஞ்சு கலர் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் கிளிக் பண்ணினதும் உங்களது பள்ளியின் லாகின் பேஜ் வந்திருக்கும். அதில் மேலே ஸ்க்ரோல் பண்ணிட்டு போங்க. நீங்கள் மேலே ஸ்க்ரோல் பண்ணிட்டு போனதும் டீச்சிங், நான் டீச்சிங், டிசிஎஃப் அப்படின்னு வந்துட்டு அதற்கு கீழே கோ அப்படின்ட்டு ப்ளூ கலரில் ஒரு பட்டன் வந்திருக்கும். அந்த பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் கிளிக் பண்ணினதும் import staff, staff global search, view inactive Dropbox staffs, list of inactive deleted staffs அப்படின்னு 4 ஹெட்டிங் வந்திருக்கும். இம்போர்ட் ஸ்டாஃப் அப்படிங்கிற ஹெட்டிங்கை பயன்படுத்தி தான் வேறு பள்ளியிலிருந்து நமது பள்ளிக்கு வந்த ஆசிரியரை நம்ம ஆட் பண்ண முடியும். அதே போல் வேறு பள்ளியிலிருந்து நமது பள்ளிக்கு வந்த ஆசிரியருடைய நேஷ்னல் கோடு தெரிந்து கொள்வதற்கு வியூ இன்ஆக்டிவ் டிராப்பாக்ஸ் ஸ்டாஃப்ஸ் அப்படிங்கிற ஹெட்டிங்கை கிளிக் பண்ணுங்க. நீங்கள் கிளிக் பண்ணினதும் வியூ இன்ஆக்டிவ் டிராப்பாக்ஸ் ஸ்டாஃப்ஸ் அப்படின்னு வந்துட்டு ஆப்ஷன் 1 அப்படின்னு கொடுத்துட்டு சர்ச் பை UDISE code அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அந்த இடத்துல உங்களது பள்ளிக்கு பணியிட மாறுதல் மூலம் வந்த ஆசிரியர் ஏற்கனவே பணிபுரிந்த பள்ளியோட 11 டிஜிட் UDISE கோடை டைப் பண்ணிட்டு கோ அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்க. நீங்கள் கிளிக் பண்ணிட்டு மேலே ஸ்க்ரோல் பண்ணிட்டு போங்க. நீங்கள் மேலே ஸ்க்ரோல் பண்ணிட்டு போனதும் உங்களது பள்ளிக்கு பணியிட மாறுதல் மூலம் வந்த ஆசிரியரை ஏற்கனவே அவர்களது பள்ளியிலிருந்து லெஃப்ட் பண்ணியிருந்தாங்கன்னா அந்த ஆசிரியருடைய நேஷ்னல் கோடு வந்திருக்கும். அதே போல் அவருடைய பெயரும் வந்திருக்கும். நீங்கள் நேஷ்னல் கோடை காப்பி பண்ணிக்கோங்க. காப்பி பண்ணிவிட்டு திரும்பவும் டாப்க்கு மேலே ஸ்க்ரோல் பண்ணிட்டு போங்க. மேலே ஸ்க்ரோல் பண்ணிட்டு போயிட்டு ஸ்கூல் டேஷ்போர்டு அப்படிங்கிற ப்ளூ கலர் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் கிளிக் பண்ணினதும் திரும்பவும் உங்களது பள்ளியின் ஸ்கூல் டேஷ்போர்டு வந்திருக்கும். அதில் இம்போர்ட் ஸ்டாப் அப்படின்னு ஒரு ஹெட்டிங் வந்திருக்கும். அந்த ஹெட்டிங்கை கிளிக் பண்ணுங்கள்.
கிளிக் பண்ணினதும் இம்போர்ட் ஸ்டாஃப் அப்படின்னு வந்துட்டு அதற்கு கீழே நேஷ்னல் கோட் அப்படின்னு ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த இடத்துல உங்களது பள்ளிக்கு பணியிட மாறுதல் மூலம் வந்த ஆசிரியருடைய நேஷ்னல் கோடை டைப் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு டேட் ஆஃப் பர்த் அப்படிங்கிற இடத்துல அந்த ஆசிரியருடைய டேட் ஆஃப் பர்த்தை தேதி ஸ்லாஷ் மாதம் ஸ்லாஷ் வருடம் அப்படிங்கிற ஃபார்மேட்டில் டைப் பண்ணிட்டு கோ அப்படிங்கிற ப்ளூ கலர் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு மேலே ஸ்க்ரோல் பண்ணிட்டு போங்க. நீங்கள் மேலே ஸ்க்ரோல் பண்ணிட்டு போனதும் அந்த ஆசிரியருடைய national code, staff name, staff type, அதே போல் date of birth, date of joining in service, nature of appointment இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்திருக்கும். அதே போல் ப்ரீவியஸ் ஸ்கூலோட UDISE code, previous ஸ்கூலோட நேம் இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்திருக்கும். அதன் பிறகு date of joining in present school அப்படின்னு கொடுத்துட்டு ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த பாக்ஸை கிளிக் பண்ணிவிட்டு உங்களது பள்ளியில் எந்த தேதியில் வந்து ஜாயின் பண்ணாங்களோ அந்த தேதியை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணினதுக்கப்புறம் ரிமார்க்ஸ் அப்படிங்கிற இடத்துல உங்களுடைய ரிமார்க்ஸை டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் want to change nature of appointment அப்படின்னு கொடுத்துட்டு ஒரு செக் பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அதை டிக் பண்ணிவிட்டு அவருடைய நேச்சர் ஆஃப் அப்பாயின்மெண்ட்டை நீங்கள் சேஞ்ச் பண்ணணுன்னாலும் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஏற்கனவே கரெக்டான நேச்சர் ஆஃப் அப்பாயின்மெண்ட் தான் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அப்படியே விட்டுக்கலாம். அதே போல் want to change staff type அப்படின்னு கொடுத்துட்டு ஒரு செக் பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே ஸ்டாஃப் டைப் அப்படிங்கிற இடத்துல கரெக்டான விவரம் இருந்ததுன்னா அப்படியே விட்டுக்கோங்க. இது தவறுதலாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் டிக் பண்ணிவிட்டு அதை சேஞ்ச் பண்ணிக்கலாம். இந்த விவரத்தெல்லாம் நீங்கள் பூர்த்தி செய்த பிறகு லாஸ்ட்டாக இருக்கக்கூடிய இம்போர்ட் ஸ்டாஃப் அப்படிங்கிற ப்ளூ கலர் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் கிளிக் பண்ணினதும் do you want to import staff அப்படின்னு கேட்கும். இம்போர்ட் ஸ்டாஃப் அப்படிங்கிற ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் கிளிக் பண்ணினதும் ஸ்டாஃப் இம்போர்ட்டட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு வந்துட்டு உங்களது பள்ளியின் லாகின் பேஜில் அந்த ஆசிரியருடைய பெயர் இந்த விவரம் எல்லாமே வந்திருக்கும். அதே போல் இந்த ஸ்டாஃபோட விவரத்தை UDISE plus போர்ட்டலில் இன்னும் வெரிஃபை பண்ணாத காரணத்தினால ஆரஞ்சு கலரில் வந்திருக்கு. நீங்கள் ரைட் சைடில் ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே போனீங்கன்னா லாஸ்ட்டாக general profile, appointment and teaching staff, training and other details அப்படின்னு மூணு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. எப்பொழுதும் போல் அதற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பென்சில் பாக்ஸை கிளிக் பண்ணிவிட்டு இந்த ஆசிரியருடைய இந்த மூன்று விவரத்தையும் அப்டேட் செய்து கொள்ளலாம். இது போல மிக எளிமையான முறையில் பணியிட மாறுதல் மற்றும் பதவி உயர்வு மூலம் வேறு பள்ளியிலிருந்து நமது பள்ளிக்கு வந்த ஆசிரியர்களை UDISE plus போர்ட்டலில் மிக எளிமையாக இம்போர்ட் செய்து கொள்ளலாம். நன்றி.